பாரதியார் ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் 1882 டிசம்பர் 11 திங்கள் இரவு 9:30 மணிக்கு எட்டயபுரத்தில் பிறந்தார். அவருடைய பெற்றோர் சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள் ஆவார். இளமை பெயர் சுப்பிரமணியன் ஆவார். செல்ல பெயர் சுப்பையா ஆகும். 1893 11 வயது சுப்பையாவை எட்டயபுரம் சமஸ்தான புலவர்கள் பெரும் சபையில் சோதித்து வியந்து பாரதி என்ற பட்டம் அளித்தனர். 1894 முதல் 1897 வரை திருநெல்வேலி ஹிந்து காலேஜில் 5ஆம் வகுப்பு முடித்தார். தமிழ் பண்டிதருடன் சொற்போர்கள் செய்தார். 1897 ஜூன் மாதம் 14 வயது பாரதிக்கும் 7 வயது செல்லம்மாக்கும் திருமணம் நடைபெற்றது. 1898 முதல் 1902 வரை காசியில் ஹிந்து கலாசாலையில் சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தி பயின்றார். 1902 முதல் 1904 வரை எட்டயபுர மன்னருக்கு தோழராக இருந்தார். பின்னர் மதுரை விவேகபானுவில் தனிமை இரக்கம் என்ற முதல் பாடல் அச்சானது. 1904ஆம் ஆண்டு மதுரை சேதுபதி ஹைஸ்கூலில் தற்காலிகமாக தமிழ் பண்டிதர் பணி செய்தார். பின்னர் சென்னை சுதேசி மித்திரன் உதவியாசிரியர் ஆனார். சர்க்கரவர்த்தினி மாத பத்திரிகையின் ஆசிரியர் பொறுப்பும் ஏற்றார். 1906ஆம் ஆண்டு சென்னையில் புரட்சிகரமான இந்தியா வாரப்பத்திரிகை உதயமானது. பாரதி பொறுப்பாசிரியர் ஆனார். 1908ஆம் ஆண்டு சுதேச கீதங்கள் என்ற கவிதை தொகுதியை பாரதியார் வெளியிட்டார். இதுவே அவரது முதல் நூல் ஆகும். 1909ஆம் ஆண்டு ஜென்மபூமி என்ற இரண்டாவது கவிதை தொகுதி வெளியானது. 1910ஆம் ஆண்டு பாரதி ஏற்பாடு செய்ய அரவிந்தர் புதுச்சேரி வருகிறார். 1912ஆம் ஆண்டு கீதை மொழிபெயர்ப்பு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களை எழுதினார். பின்னர் பாஞ்சாலி சபதம் முதல் பாகம் வெளியானது. 1917ஆம் ஆண்டு கண்ணன் பாட்டு முதல் பதிப்பை பரளி சு நெல்லையப்பர் சென்னையில் வெளியிட்டார். 1921ஆம் ஆண்டு யானை தாக்கியதால் பாரதி நோய்வாய்ப்பட்டார். 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 12 நள்ளிரவு தாண்டி காலை 1:30 மணிக்கு பாரதியார் மறைந்தார். அப்போது அவருக்கு 39 வயது. பாரதியார் பாஞ்சாலி சபதம் என்ற நூலை எழுதினார். இந்திய விடுதலை போராட்டத்தையே பாரத போராகவும் பாஞ்சாலியை பாரத மாதாவாகவும் உருவகப்படுத்தி மகாகவி படைத்த படைப்பு தான் பாஞ்சாலி சபதம். அழகிய இலக்கிய நயத்தையும் மிக அழகான கவிநயத்தையும் கொண்ட தமிழின் அழியாத காவியமாக பாரதியின் பாஞ்சாலி சபதம் விளங்குகிறது. பாஞ்சாலி சபதம் வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பெற்றது. பாஞ்சாலி சபதம் இரு பாகங்கள் உடையது. இது சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமை சருக்கம், துகிலுரித்தல் சருக்கம், சப்த சருக்கம் என 5 சருக்கங்களையும் 412 பாடல்களையும் கொண்டது. அந்நூலில் உள்ள சில வரிகள் இதோ.
தேவி திரௌபதி சொல்வாள்: ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன், பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் ஆக்க இரத்தம் மேவி இரண்டும் கலந்தே குழல் மீதினில் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன், இது செய்யுமுன்னே முடியேன் என்றுரைத்தாள். தனது சொற்கள் சமுதாயத்தில் எந்தவிதமான மாற்றத்தையும் விளைவிக்காததைக் கண்டு கொதித்தான் பாரதி. மனம் வருந்தினான். இந்த வீண்படு பொய்யை விரும்பிடும் மனிதர்களின் இழிநிலையை தெய்வத்திடம் சொல்லி முறையிட்டான். இவ்வேடிக்கை மனிதரைப் போல் தன்னையும் வீழ்ந்து மடிய விடாமல் சொல்லில் சுடரும் தோளில் வலிமையும் வைய தலைமையும் அருள வேண்டினான். இப்படி சிறுமை கண்டு பொங்கும் உணர்ச்சி பிரவாகமே துதியாய் ஒலிபெற்று தேடி சோறு நிதந்தின்று என்னும் யோகசித்தி பாடலாக உருவெடுத்தது. தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வன் என்று நினைத்தாயோ? கவிதையே தொழில் என கொண்டு இமைப்பொழுதும் சோராது நாட்டிற்கு உழைக்க விரும்பினார் பாரதியார். அவருடைய கவிதை ஓட்டத்திற்கும் விடுதலை உணர்ச்சிக்கும் துணையாக நின்றன பத்திரிகைகள். எழுச்சி ஊட்டும் கவிதைகள், உணர்ச்சி ஊட்டும் கட்டுரைகள் இவற்றை மக்கள் மத்தியிலே எடுத்து செல்வதற்கு பத்திரிகைகள் உதவின. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னைச் சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திட புரிகையோ. விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர்தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ? 1912ஆம் ஆண்டு பாரதியார் வாழ்க்கையில் உழைப்பு மிகுந்த ஆண்டு எனலாம். இந்த ஆண்டில்தான் அவர் பல அற்புதமான இலக்கியங்களை படைத்தார். குயில்பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்னும் முப்பெரும் காவியங்களை இயற்றினார். பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். பதஞ்சலி யோக சூத்திரத்திற்கு உரை எழுதினார். பாரதியார் புதுவையில் பற்பல நற்செயல்களை செய்தார். இந்தியாவை பற்றியுள்ள சாதி வேற்றுமைகளையும் தீண்டாமை கொடுமையையும் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் அவர் மிகுந்த கவனம் செலுத்தினார். எல்லோரையும் ஒரு குலமாகவே கருதிய அவர் அனைவருக்கும் வழிகாட்டியாகவே வாழ்ந்தார். பாரதியாரின் புதுவை வாழ்க்கையை தமிழ் இலக்கிய உலகின் பொற்காலம் என்றே ஆய்வாளர்கள் மதிப்பீடு செய்துள்ளனர். பாரதி இயற்றிய பாடல்கள் மற்றும் கவிதைகள் தமிழின் இலக்கியம், இசை மற்றும் அன்றாட வாழ்க்கையில் பெருவாரியாக பயன்படுத்தப்படுகின்றன. அவருடைய இலக்கிய வாழ்க்கை. 1901ஆம் ஆண்டு பாரதி எட்டயபுரம் அரண்மனையில் கவிஞராக பணியாற்றினார். அதே ஆண்டு இவர் எழுதிய பாடல்கள் விவேகபானு இதழில் வெளியானது. பிறகு சுதேசமித்திரன் இதழில் இணை ஆசிரியராக சேர்ந்தார். 1905 டிசம்பரில் காசியில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிய போது சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீக வாரிசான சகோதரி நிவேதிதாவை சந்தித்தார். பெண்களின் சுதந்திரம் மற்றும் பெண்களுக்கான உரிமைகளுக்காக போராட அவர் பாரதிக்கு ஊக்கமளித்தார். பெண்களின் விடுதலை பாரதியின் மனதை வெகுவாக பாதித்தது. நிவேதிதாவை சக்தியின் வெளிப்பாடாக கருதிய பாரதி அவரை தனது குருவாக ஏற்றுக்கொண்டார். 1907 வாக்கில் இவர் தமிழ் வார இதழான இந்தியா மற்றும் ஆங்கில செய்தித்தாளான பாலபாரதம் ஆகியவற்றில் பங்களிக்க தொடங்கினார். இந்த காலகட்டத்தில் பாரதியின் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் சாதனமாக இந்த பத்திரிகைகள் இருந்தன. இதன் பதிப்புகளில் பாரதி தனது கவிதைகளை தொடர்ந்து வெளியிட தொடங்கினார். இவரது பாடல்கள் தேசியவாதம் முதல் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலான உறவை பற்றிய சிந்தனைகள் வரை பல கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருந்தன. இவர் உருசிய புரட்சி மற்றும் பிரெஞ்சு புரட்சி பற்றியும் எழுதியுள்ளார். பாண்டிச்சேரியில் வாழ்ந்த காலத்தில் அங்கிருந்து இந்தியா மற்றும் விஜயா என்ற தமிழ் நாளிதழ்கள், பாலபாரதம் என்ற ஆங்கில மாத இதழ் மற்றும் உள்ளூர் வார இதழான சூரியோதயம் ஆகியவற்றை தொகுத்து வெளியிட்டார். 1912ஆம் ஆண்டு இவரது பிரபலமான படைப்புகளான குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் மற்றும் கண்ணன் பாட்டு ஆகியவை இயற்றப்பட்டன. இவர் பதஞ்சலியின் யோக சூத்திரம் மற்றும் பகவத்கீதை ஆகியவற்றை தமிழுக்கு மொழிபெயர்த்துள்ளார். 1919ஆம் ஆண்டு பாரதி முதன்முறையாக மகாத்மா காந்தியை சந்தித்தார். 1920ஆம் ஆண்டு முதல் சுதேசமித்திரன் இதழின் பதிப்பை மீண்டும் தொடங்கினார். தம் தாய்மொழி தமிழின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர் பாரதி. சமஸ்கிருதம், வங்காளம், இந்தி, பிரான்சியம், ஆங்கிலத்தில் தனிப்புலமை பெற்றவர். அம்மொழிகளின் தனிச்சிறப்பு மிக்க படைப்புகளை தமிழ் மொழியாக்கம் செய்தவர். பழந்தமிழ் காவியங்களின் மீது தனி ஈடுபாடு கொண்டவர். அழகியல் உணர்வும் தத்துவ சிந்தனைகளும் ஒருங்கே கொண்டவர். பாரதியின் கவிதை முற்போக்கான சீர்திருத்தவாத லட்சியத்தை வெளிப்படுத்தியது. இந்திய தேசியம், காதல், குழந்தை பருவம், இயற்கை, தமிழ் மொழியின் மகிமை போன்ற பல்வேறு தலைப்புகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களில் எழுதியுள்ளார். அரவிந்தர், பால கங்காதர திலகர் மற்றும் சுவாமி விவேகானந்தர் போன்ற இந்திய தேசிய சீர்திருத்த தலைவர்களின் உரைகளையும் மொழிபெயர்த்துள்ளார். தம் தாய்மொழி தமிழின் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட இவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என கவி புனைந்தார். விடுதலை போராட்ட காலத்தில் தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகளை படைத்து மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தால் பாரதி தேசிய கவி என போற்றப்படுகின்றார். பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடினார். தன்னுடைய தாய் நாட்டை நினைத்து பெருமை கொண்டதோடு மட்டுமின்றி அதன் எதிர்காலம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற பார்வையும் பெற்றவர் பாரதி. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் என்றவர் பள்ளி தளமைத்து கோயில் செய்குவோம் என்றார். பாரதியின் அனைத்து படைப்புகளும் காலத்தை வென்று உலக இலக்கிய தரத்தில் மிளிர்கின்றன. பாரதியாரின் வாழ்க்கை ஓர் ஒப்பற்ற மாமனிதரின் வாழ்வுக்கான அடையாளமாக ஒளிர்கின்றது. உயிர்களிடத்தில் அன்பு வேணும், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்பன போன்ற கவிதை அடிகள் பாரதியின் கவித்துவ மேன்மைக்கு சான்றுகளாக அமைகின்றன. இந்திய விடுதலை, உலக வரலாறு, மானுடம் குறித்த பாரதியாரின் கட்டுரைகளும் கருத்து சித்திரங்களும் அவரை தொலைநோக்கு பார்வை கொண்ட தீர்க்கதரிசியாக அடையாளம் காட்டுகின்றன. பன்மொழி புலமை கொண்ட பாரதியார் எப்போதும் தாய்மொழி பண்பாட்டின் தேவையை வலியுறுத்தி பேசியவர். அது பற்றி அவர் எழுதிய சொற்கள் தாய்மொழியை நேசிக்கும் அனைவராலும் இன்றும் உலக அரங்கில் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. ஏழை என்றும் அடிமை என்றும் எவருமில்லை என்று முழங்கிய மகாகவி பாரதியார் தம் சொற்பொழிவுகளிலும் சமத்துவ சமூகத்தை வழிமுறைகளை தொடர்ந்து எடுத்துரைத்து கொண்டே இருந்தார். மகாகவி பாரதியார் அவர்கள் கவிதை, கட்டுரை, உரைநடை, நாடகம் ஆகிய படைப்புகளை தந்திருக்கின்றார். அவருடைய வசன கவிதை மிகவும் முக்கியமானது. அவற்றை பார்க்கலாம். காட்சி. இவ்வுலகம் இனியது, இதிலுள்ள வான் இனிமை உடைத்து, காற்றும் இனிது, தீ இனிது, நீர் இனிது, நிலம் இனிது, ஞாயிறு நன்று, திங்களும் நன்று, வானத்து சுடர்களெல்லாம் மிக இனியன, மழை இனிது, மின்னல் இனிது, இடி இனிது, கடல் இனிது, மலை இனிது, காடு நன்று, ஆறுகள் இனியன, உலோகமும் மரமும் செடியும் கொடியும் மலரும் காயும் கனியும் இனியன, பறவைகள் இனிய, ஊர்வனமும் இனியன, விலங்குகளெல்லாம் இனியவை, நீர் வாழ்வனவும் நல்லன, மனிதர் மிகவும் இனியர், ஆண் நன்று, பெண் இனிது, குழந்தை இன்பம், இளமை இனிது, முதுமை நன்று, உயிர் நன்று, சாதல் இனிது, உடல் நன்று, புலன்கள் மிகவும் இனியன, உயிர் சுவை உடையது, மனம் தேன், அறிவு தேன், உணர்வு அமுதம், உணர்வே அமுதம், உணர்வு தெய்வம், மனம் தெய்வம், சித்தம் தெய்வம், உயிர் தெய்வம், காடு, மலை, அருவி, ஆறு, கடல், நிலம், நீர், காற்று, தீ, வான், ஞாயிறு, திங்கள், வானத்து சுடர்கள் எல்லாம் தெய்வங்கள்.
உலோகங்கள், மரங்கள், செடிகள், விலங்குகள், பறவைகள் ஊர்வன, நீந்துவன, மனிதர் இவை அமுதங்கள். இவ்வுலகம் ஒன்று. ஆண், பெண், மனிதர், தேவர், பாம்பு, பறவை, காற்று, கடல், உயிர், இறப்பு இவை அனைத்தும் ஒன்றே. ஞாயிறு, வீட்டு சுவர், ஈ, மலை, அருவி, குழல், கோமேதகம் இவ்வனைத்தும் ஒன்றே. இன்பம், துன்பம், பாட்டு, குருவி, மின்னல், பருத்தி இதெல்லாம் ஒன்று. மூடன், புலவன், இரும்பு, வெட்டுக்கிளி இவை ஒரு பொருள். வேதம், கடல், மீன், புயல், காற்று, மல்லிகை மலர் இவை ஒரு பொருளின் பல தோற்றம். உள்ளதெல்லாம் ஒரே பொருள் ஒன்று. இந்த ஒன்றின் பெயர்தான் தான். தானே தெய்வம், தான் அமுதம் இரவாதது. எல்லா உயிரும் இன்பமெய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க, தான் வாழ்க, அமுதம் எப்போதும் இன்பமாகுக. தெய்வங்களை வாழ்த்துகின்றோம். தெய்வங்கள் இன்பமெய்துக, அவை வாழ்க, அவை வெல்க. தெய்வங்களே என்றும் விளங்குவீர், என்றும் இன்பமெய்துவீர், என்றும் வாழ்வீர், என்றும் அருள் புரிவீர், எவற்றையும் காப்பீர், உமக்கு நன்று. தெய்வங்களே எம்மை உண்பீர், எம்மை உணவாவீர், உலகத்தை உண்பீர், உலகத்துக்கு உணவாவீர், உமக்கு நன்று. தெய்வங்களே காத்தல் இனிது, காக்கப்படுதலும் இனிது, அழித்தல் நன்று, அழிக்கப்படுதலும் நன்று, உண்பது நன்று, உண்ணப்படுதலும் நன்று, சுவை நன்று, உயிர் நன்று, நன்று நன்று. உணர்வே நீ வாழ்க, நீ ஒன்று, நீ ஒளி, நீ ஒன்று, நீ பல, நீ நட்பு, நீ பகை, உள்ளதும் இல்லாததும் நீ, அறிவதும் அறியாததும் நீ, நன்றும் தீதும் நீ, நீ அமுதம், நீ சுவை, நீ நன்று, நீ இன்பம். மகாகவி பாரதியார் எழுதிய வசன கவிதையில் காற்று பற்றி பார்க்கலாம். உயிர்தான் காற்று, உயிர் பொருள், காற்று அதன் செய்கை. பூமித்தாய் உயிரோடு இருக்கிறாள். அவளுடைய மூச்சே பூமியில் உள்ள காற்று. காற்றே உயிர். அவன் உயிர்களை அழிப்பவன். காற்றே உயிர். எனவே உயிர்கள் அழிவதில்லை. சிற்றுயிர் பேருயிரோடு சேர்கிறது, மரணமில்லை. அகில உலகமும் உயிர்நிலையே. தோன்றுதல், வளர்தல், மாறுதல், மறைதல் எல்லாம் உயிர் செயல். உயிரை வாழ்த்துகின்றோம். காற்றே வா. மகரந்த சூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனை உடையவன் வா.
இலைகளின் மீதும் நீரலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த இப்பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு வா. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகிறோம். சிற்றெரும்பை பார், எத்தனை சிறியது. அதற்குள்ளே கை, கால், வாய், வயிறு எல்லா அவயவங்களும் கணக்காக வைத்திருக்கிறது. யார் வைத்தனர்? மகாசக்தி. அந்த உறுப்புகளெல்லாம் நேராகவே தொழில் செய்கின்றன. எறும்பு உண்ணுகின்றது, உறங்குகின்றது, மணம் செய்து கொள்கின்றது, குழந்தை பெறுகிறது, ஓடுகிறது, தேடுகிறது, போர் செய்கிறது, நாடு காக்கிறது. இதற்கெல்லாம் காற்றுதான் ஆதாரம். மகாசக்தி காற்றை கொண்டுதான் உயிர் விளையாட்டை விளையாடுகின்றாள். காற்றை பாடுகிறோம். அஃது அறிவிலே துணிவாக நிற்பது, உள்ளத்திலே விருப்பு வெறுப்புகளாக்குவது, உயிரிலே உயிர் தானாக நிற்பது. வெளி உலகத்திலே அதன் செய்கையை நாம் அறிவதில்லை. காற்று தேவன் வாழ்க. மழைக்காலம், மாலை நேரம், குளிர்ந்த காற்று வருகிறது. நோயாளி உடம்பை மூடிக்கொள்ளுகிறான், பயனில்லை. காற்றுக்கு அஞ்சி உலகத்திலே இன்பத்துடன் வாழ முடியாது. பிராணன் காற்றாயின் அதற்கு அஞ்சி வாழ்வதுண்டோ? காற்று நம் மீது வீசுக, அது நம்மை நோயின்றி காத்திடுக. மழைக்காற்று நல்லது, கடல் காற்று மருந்து, வான்காற்று நன்று. ஊர்காற்றை மனிதர் பகைவனாக்கி விடுகின்றனர். அவர்கள் காற்று தெய்வத்தை நேரே வழிபடுவதில்லை. அதனால் காற்று தேவன் சினமெய்தி அவர்களை அழிக்கின்றான். காற்று தேவனை வணங்குகிறோம். அவன் வரும் வழியிலே சேறு தங்கலாகாது, நாற்றம் இருக்கலாகாது, அழுகின பண்டங்கள் போடலாகாது, புழுதி படிந்திருக்கலாகாது, எவ்விதமான அசுத்தமும் கூடாது. காற்று வருகின்றான். அவன் வரும் வழியை நன்றாக துடைத்து நல்ல நீர் தெளித்து வைத்திடுவோம். அவன் வரும் வழியிலே சோலைகளும் பூந்தோட்டங்களும் செய்து வைப்போம். அவன் வரும் வழியிலே கற்பூரம் முதலிய நறும்பொருட்களை கொளுத்தி வைப்போம். அவன் நல்ல மருந்தாக வருக. அவன் நமக்கு உயிராகி வருக, அமுதமாகி வருக. காற்றை வழிபடுகின்றோம். அவன் சக்தி குமாரன், மகாராணியின் மைந்தன். அவனுக்கு நல்வரவு கூறுகின்றோம். அவன் வாழ்க. காற்றே வா, மெதுவாக வா, ஜன்னல் கதவை அடித்து உடைத்து விடாதே. காகிதங்களை எல்லாம் எடுத்து விசிறி எறியாதே. அலமாரி புத்தகங்களை கீழே தள்ளி விடாதே. பார்த்தாயா, இதோ தள்ளிவிட்டாய். புஸ்தகத்தின் ஏடுகளை கிழித்து விட்டாய். மறுபடி மழையை கொண்டு வந்து சேர்த்தாய். வலி இழந்தவற்றை தொல்லைப்படுத்தி வேடிக்கை பார்ப்பதிலே நீ மகா சமர்த்தன். நொய்ந்த வீடு, நொய்ந்த கதவு, நொய்ந்த கூரை, நொய்ந்த மரம், நொய்ந்த உடல், நொய்ந்த உயிர், நொய்ந்த உள்ளம் இவற்றை காற்று தேவன் புடைத்து நொறுக்கி விடுவான். சொன்னாலும் கேட்க மாட்டான். ஆதலால் மானிடரே வாருங்கள், வீடுகளை திண்மையுற கட்டுவோம், கதவுகளை வலிமையுற செய்வோம், உடலை உறுதி கொள்ள பழகுவோம், உயிரை வலிமையுற நிறுத்துவோம், உள்ளத்தை உறுதி செய்வோம். இங்ஙனம் செய்தால் காற்று நமக்கு தோழனாகி விடுவான். காற்று மெலிய தீயை அவிழ்த்து விடுவான், வலிய தீயை வளர்ப்பான். அவன் தோழமை நன்று, அவனை நித்தமும் வாழ்த்துகின்றோம். மழை பெய்கிறது, ஊர் முழுவதும் ஈரமாகிவிட்டது. தமிழ் மக்கள் எருமைகளைப் போல எப்போதும் ஈரத்திலே நிற்கிறார்கள், ஈரத்திலேயே உட்கார்ந்திருக்கிறார்கள், ஈரத்திலே நடக்கிறார்கள், ஈரத்திலே படுக்கிறார்கள், ஈரத்திலேயே சமையல், ஈரத்திலேயே உணவு. உலர்ந்த தமிழன் மருந்துக்கு கூட அகப்பட மாட்டான். ஓயாமல் குளிர்ந்த காற்று வீசுகிறது. தமிழ் மக்களிலே பலருக்கு ஜுரம் உண்டாகிறது. நாள்தோறும் சிலர் இறந்து போகிறார்கள். மிஞ்சியிருக்கும் மூடர் விதிவசம் என்கிறார்கள். ஆமாடா, விதிவசம்தான். அறிவில்லாதவர்களுக்கு இன்பமில்லை என்பது ஈசனுடைய விதி. சாஸ்திரமில்லாத தேசத்திலே நோய்கள் விளைவது விதி. தமிழ்நாட்டிலே சாஸ்திரங்கள் இல்லை. உண்மையான சாஸ்திரங்களை வளர்க்காமல் இருப்பவனவற்றையும் மறந்துவிட்டு தமிழ்நாட்டு பார்ப்பார் பொய்க்கதைகளை மூடரிடம் காட்டி வயிறு பிழைத்து வருகிறார்கள். குளிர்ந்த காற்றையா விஷமென்று நினைக்கிறாய்? அது அமிர்தம். நீ ஈரமில்லாத வீடுகளில் நல்ல உடைகளுடன் குடியிருப்பாயானால் காற்று நன்று, அதனை வழிபடுகின்றோம். காற்று என்று சக்தியை கூறுகின்றோம். எற்றுகிற சக்தி, புடைக்கிற சக்தி, மோதுகிற சக்தி, சுழன்றுவது, ஊதுவது சக்தியின் பல வடிவங்களிலே காற்றும் ஒன்று. எல்லா தெய்வங்களும் சக்தியின் கலையேயாகும். சக்தியின் கலைகளையே தெய்வங்கள் என்கின்றோம். காற்று சக்தி குமாரன்.
அவனை வழிபடுகின்றோம். காக்கை பறந்து செல்கிறது, காற்றின் அலைகளின் மீது நீந்தி கொண்டு போகிறது. அலைகள் போலிருந்து மேலே காக்கை நீந்தி செல்வதற்கு இடமாகும் பொருள் யாது? காற்று. அன்று அதன்று காற்று, அது காற்றின் இடம், வாயு நிலையம். காற்றுக்கு தெரியாதபடி அதனை நுட்பமாகிய பூதத்துள்ளேயே நம்மீது வந்து மோதுகின்றன. அத்துகள்களை காற்றென்பது உலக வழக்கு. அவை வாயுவல்ல, வாயு ஏறி வரும் தேர். பனிக்கட்டிலே சூடேற்றினால் நீராக மாறிவிடுகிறது. நீரிலே சூடேற்றினால் வாயுவாகி விடுகிறது. தங்கத்திலே சூடேற்றினால் திரவமாகி உருவாகிறது. அத்திரவத்திலே சூடேற்றினால் வாயுவாகின்றது. இங்ஙனமே உலகத்து பொருள்கள் அனைத்தையும் வாயு நிலைக்கு கொண்டு வந்துவிடலாம். இந்த வாயு பௌத்திக தூள். இதனை ஊர்ந்து வரும் சக்தியையே நாம் காற்று தேவன் என்று வணங்குகிறோம். காக்கை பறந்து செல்லும் வழி காற்றன்று. அந்த வழியை இயக்குபவன் காற்று. அதனை அவ்வழியிலே தூண்டி செல்பவன் காற்று. அவனை வணங்குகின்றோம், உயிரை சரணடைகின்றோம். அசைகின்ற இலையிலே உயிர் நிற்கிறதே? ஆம். இறைகின்ற கடல் நீர் உயிரால் அசைகின்றதா? ஆம். கூரையிலிருந்து போடும் கல் தரையிலே விழுகின்றது. அதன் சலனம் எதனால் நிகழ்வது? உயிர் உடைமையால். ஓடுகின்ற வாய்க்கால் எந்த நிலையில் உளது? உயிர் நிலையில். ஊமையாக இருந்த காற்று ஊதத் தொடங்கிவிட்டதே, அதற்கு என்ன நேரிட்டிருக்கிறது? உயிர் நேரிட்டிருக்கிறது. வண்டியை மாடு இழுத்து செல்கிறது. அங்கு மாட்டின் உயிர் வண்டியிலும் ஏறுகிறது. வண்டி செல்லும் போது உயிருடனேதான் செல்கிறது. காற்றாடி உயிர் உள்ளது, நீராவி வண்டி உயிர் உள்ளது, பெரிய உயிர் எந்திரங்களெல்லாம் உயிர் உடையன. பூமிப்பந்து இடைவிடாமல் மிக்க விசையுடன் சுழல்கின்றது. அவள் தீராத உயிர் உடையவள் பூமித்தாய். எனவே அவள் திருமேனியில் உள்ள ஒவ்வொன்றும் உயிர் கொண்டதேயாம். அகிலம் முழுவதும் சுழல்கிறது. சந்திரன் சுழல்கின்றது, ஞாயிறு சுழல்கின்றது. கோடி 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 யோஜனை தூரத்து கப்பலும் அதற்கப்பாலும் அதற்கப்பாலும் சிதறிக் கிடக்கும் வானத்து மீன்களெல்லாம் ஓயாது சுழன்று கொண்டேதான் இருக்கின்றன. எனவே இவ்வையகம் உயிர் உடையது. வையகத்தின் உயிரையே காற்று என்கிறோம். அவனை முப்பொழுதும் போற்றி வாழ்த்துதல் செய்கின்றோம். உயிரே, நினது பெருமை யாருக்கு தெரியும்? நீ கண்கண்ட தெய்வம். எல்லா விதிகளும் நின்னால் அமைவன, எல்லா விதிகளும் நின்னால் அழிவன. உயிரே, நீ காற்று, நீ தீ, நீ நிலம், நீ நீர், நீ வானம்.
தோன்றும் பொருள்களின் தோற்ற நெறி நீ. மாறுவனவற்றை மாற்றுவிப்பது நின் தொழில். பறக்கின்ற பூச்சி, கொல்லுகின்ற புலி, ஊர்கின்ற புழு, இந்த பூமியிலுள்ள எண்ணற்ற உயிர்கள், எண்ணற்ற உலகங்களிலுள்ள எண்ணில்லாத உயிர் தொகைகள், இவையெல்லாம் நினது விளக்கம். மண்ணிலும் நீரிலும் காற்றிலும் நிரம்பி கிடக்கும் உயிர்களை கருதுகின்றோம். காற்றிலே ஒரு சதுர அடி வரம்பில் லட்சக்கணக்கான சிறிய ஜந்துக்கள் நமது கண்ணுக்கு தெரியாமல் வாழ்கின்றன. ஒரு பெரிய ஜந்து, அதன் உடலுக்குள் பல சிறிய ஜந்துக்கள், அவற்றுள் அவற்றிலுள்ளும் சிறிய பல ஜந்துக்கள், அவற்றுள் இன்னும் சிறியவை. இங்ஙனம் இவ்வையக முழுவதிலும் உயிர்களை பொதிந்து வைத்திருக்கிறது. மகத், அதனிலும் பெரிய மகத், அதனிலும் பெரியது, அதனிலும் பெரிது. அணு, அதனிலும் சிறிய அணு, அதனிலும் சிறிது, அதனிலும் சிறிது. இரு வழியிலும் முடிவில்லை, இருபுறத்திலும் அனந்தம். புலவர்களே, காலையில் எழுந்தவுடன் உயிர்களையெல்லாம் போற்றுவோம். இதுவரையில் பாரதியார் குறித்த அரிய கருத்துக்களை தெரிந்து கொண்டீர்கள். நன்றி, வணக்கம்.